அடுத்து மணலாறு பற்றி கவிஞர் வெற்றி துஷ்யந்தன். அனலாறு பாய்ந்திடும் இதய பூமி எனவாகும் மணலாற்றின் மாண்பு பற்றி, அந்நிலத்தின் மகிமை பற்றி தமிழோடு பயணிக்கும் தன்மையுடன் எடுத்தாள தனித்துவமான கவிஞர் வெற்றி துஷ்யந்தனை அழைக்கின்றேன்.
சத்தியத்தாயே என்றும் சாகா தீயே, நித்திய அழகே எங்கள் நிரந்தர செருக்கே, வித்தகச் சிமிழே விஸ்வரூப திமிரே, முத்தமிழே முன்னவளே தாயவளே முதல் வணக்கம். காரியப் பெரியோனாய் எங்கள் காவியப் பெருமானாய், வீரிய கொடையோனாய் உலக வீச்சின் திருவோனாய், நேரிய பொருளோனாய் எம் நெடுங்கால மறைவோனாய், சூரிய பெருந்தேவனாய் எமைச் சூழ்கின்ற வல்லோனாய் நிறையும் மேதகு ஒளியே மாதவ மணியே சூரியதேவா உன் திருநாளில் மீள மலர்கிறது இக்கவியரங்கம். சடை மீதில் பிறையணிந்த ரூபம் எந்த சலனமுமின்றி காக்கின்ற வேதம், கொடையாகி அருளிற்கும் தேகம் கொற்ற தெய்வமாய் நமையாளும் நாதம், விடையாகி விளக்காகி ஒளியூட்டும் ராகம், விஞ்சுபுகழ் கோபுரமாய் நிமிர்கின்ற கீதம், வழிகாட்டி வரமீட்டிய சூரிச்சின் சுந்தர ஜோதியையும் தெய்வத்தமிழ் உறையும் சைவத்தமிழ் சங்கத்தையும் அறப்பணி அன்பே சிவத்தையும் வணங்கி அழகாய் அலையாய் நாம் உலகாய் வலம் பெற வழி செய்யும் சிவன் தொலைக்காட்சிக்கும் தொண்டர்களுக்கும் வணக்கம். தீரா கனவுகளை திகட்ட திகட்ட கவிகொண்டு ஆற்றி ஆரா அமுதாய் நேராய் நேர்த்தியாய் வாழ் நெறி கொண்டு வாழும் எங்கள் வீர கலியுகத்தின் அவைக்களன் வீரா என்னும் தலைமை கவியையும் சக கவிபாடிகளையும் பணிந்து தொடர்கிறேன். தைத்திருநாளில் நின்று வைத்திருக்கும் நல்ல தலைப்பு எங்களுயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே. எல்லைகள் யாவையும் வகுத்த நிலம், எந்த இடர் வரினும் எக்காலமும் நிமிர்ந்த நிலம், தொல்லைகள் கண்டும் துவளாத நிலம், தொன்மங்கள் பலவற்றை கொண்ட நிலம், முல்லை மண் எங்கள் முடிசூடும் மண், முன்னின்று யாகம் வளர்த்த பெருங்கண், இல்லை என்று எதையும் சொல்லாது எல்லாவற்றையும் கொடுத்த தூய மண்ணின் கொக்குழாய் சிவன் முன்னின்று கவி கொட்டி நிற்க வழி செய்த ஈசனே உன்னை பணிகின்றேன். தங்கும் எழில் நிமிர்வே தருணிவாழ் உயிர்ப்பே, பொங்கும் மனப்புலர்வே பொற்புரு தேச உணர்வே, மங்களம் தங்குகின்ற மாண்புறு நிலமே எங்கள் மாதவ திலகமே, மணலாரே வரலாறே உனை மனமாறப் பாடுவேன் தாயே தயைபுரி. இலக்குகளை இணைக்கின்ற இலட்சியங்களை பிணைக்கின்ற இதய பூமி எங்கள் உதயபூமி இந்த மணலாறு. தென்தமிழ் நிலத்தையும் வடதமிழ் நிலத்தையும் நம் தமிழ்த்தனி தேசத்தையும் மலர்ந்திட மடிதாங்கும் இணைப்பு இதயம் இந்த மணலாறு. மணலும் மாறும் இணைந்த வரம், மனமும் ஆறும் நிறைந்த இடம், நிழலும் நினைவும் நிலைத்த தடம் எம் நினைவில் நடமாடும் உயிர்ச்சரம். சோலை வனத்து மரங்களின் சுகந்தமும் சோச்சோ பாடும் பறவைகளின் ரீங்காரமும் காலை நேரத்து சூரியனின் கண்ணசைப்பும் மாலை நேர மாருதமாயான மன்மத அழகும் மாட்சி தரும் மனசின் மெல்லிய ரேகைகளும் அருவிகள் ஆறுகள் குளங்கள் பழங்கள் கிழங்குகள் உணவுகள் என்று எங்கள் இயற்கையின் வனப்பு மிகு கொடை நிறை மண் இந்த மணலாறு. பச்சையரிசி குறுநலில் பார்க்கஞ்சி செய்து வைத்து பாங்குடனே யார்க்கும் கொடுத்து பனம்பழத்தில் கறந்து காயவிடப்பட்ட பனாட்டையும் கடித்து குடிக்கும் பண்பட்ட மானிடற்கு உடற் பலம் கொடுத்த பண்பான மண் மணலாறு. உபசாரமும் உபகாரமும் உவந்தளித்து உறுதிபடிந்து குரக்கன் நொடியல் சாமை தினை என்று நிறை உணவை நித்தியம் உண்கின்ற மானிடப் பேரிடம் மணலாறு. தொன்று தொட்ட தொழில் முயற்சிகளும் தொன்மை மாறாத தெய்வ வழிபாடும் அன்று தொட்டு இன்று வரை அந்நியர்க்கு சிம்ம சொப்பன பூமி இந்த மணலாறு. எங்கள் வீர வரலாற்று பெண் சோதியை தனக்குள் அணைத்து கொண்ட நிலம் மணலாறு. பார்த்தவரெல்லாம் வியக்கின்ற காத்தவராயன் சிந்து நடை கூத்தை ஆத்தாளுக்காய் நேர்த்திக்காய் சாத்திர சம்பிரதாய மரபை சரித்திரமாய்க் கொண்டு சதா இயங்கும் சரித்திர பூமி மணலாறு. இயற்கையின் இயல்பினால் இலங்கிடும் இதயமாய் முயற்சிகள் பலவற்றுக்கு முன்னின்ற நிலமதாய் அயற்படை விரட்டி அடித்து துரத்திட செயற்படச் செய்து நின்று செருக்களத்திற்கு உயிர் கொடுத்த உயிர்கொடை பூமியாம் எங்கள் மணலாறு எங்கள் தனிப்பெரும் மாவட்டம் என்று பெருமை கொள் தமிழா. இந்த நிலத்தின் காடுகள் கதைகள் பேசும். இந்த நிலத்தில் காடுகள் இன்னும் வரலாறு பாடும். இந்த நிலத்தின் காடுகளுக்கு காதுகள் கேட்கும். இந்த காடுகள்தான் எம்மவர்களை பார்த்தது. இந்த காடுகள்தான் எங்களவனையும் பாதுகாத்தது. மாசற்ற பெருஞ்சோதியை மாண்புகழ் பெருநீதியை மறைஞான சுடரை என காடுகள் கதை பேசி களமேற்றி அழகு பார்த்த கால நிலம்தான் மணலாறு. கண்ணியமிழந்த அந்நியர்களின் ஆக்கிரமிப்பு தளம், கலங்கரை விளக்கமாய் நமக்கு வாய்த்த ஆளணி தளம், புண்ணிய பூமியாயான வரியுடை சிவன்கள் வாழ்ந்த களம் இந்த மணலாறு. குருந்தூர் மலை எமதில்லை என்று குவலயத்திற்கு குறி சொல்லும் வருந்துயர் நம்மை வாட்டிய போதும் வழக்குகள் நம்மில் வீழ்ந்த போதும் பருந்துகள் சமயம் பார்த்து வட்டமடித்த போதும் இதற்கு மருந்துகள் ஏதும் இல்லையா ஈசனே என்ற போது பெருநீர் அணிந்த ஆதி லிங்கேசனே திருவாய் குருவாய் உருவாய் அருகிருப்பாய் போற்றி போற்றி.
வழிபாட்டை பறித்தனை, வழிகாட்ட மறந்தனை, இழிவாயமை நினைந்தனை, இரவாய் சிலை உடைத்தனை, எதுவாயானாலும் வீழோம், எமனாய் வந்தாலும் வீடோம். மணற்காடு தொடங்கி மணலாறு வரைக்கும் வரலாறுண்டு, மறக்காது பாதை தேடு என் தேசமே. மாதவ பூமியே எங்கள் மணலாரே, மரபை பேணும் மாண்புறு வெளியே, உன்னை கபலீகரம் செய்ய எத்தனை முயற்சிகள். எங்கள் இதயக்கூடே, எங்கள் இனத்தின் வீடே, மகிமைகளால் இன்னுமாய் நிமிர், உயரட்டும் உன் திமிர். எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே, என்ன வளம் இல்லையம்மா எங்கள் உயிர் ஈழமம்மா. தரைவான் கடலுக்கென்று தனித்தனி படையும் கொண்டு திரை விலக்கி ஒளி கொடுத்த திண்ணமுறு நெஞ்சம் கொண்டு ஒற்றை உரைவீச்சில் உலக ஒழுங்கை மாற்றி உள்ளமெல்லாம் உணர்வை ஊட்டி நிறை நிறையாய் அணிபல கண்டு நித்திய பொழுதுகளில் உனை காத்த வரைவிலக்கணம் வகுக்க முடியாத வரிக்குழந்தைகளை தந்தவள் நீ. சோழப் பெருங்கொடிக்கு எவர் உயிர் தருவாரென்று சோகம் அப்பிக்கிடந்த வாழ்தலில் கால கிழவன் எமை ஏமாற்றிய காலம் தொடர காணலாகி போகுமோ அதுவன்றிருக்க நீள தொடர்ந்த இரவுகள் இனி இல்லையென கார்த்திகை மாசிகையால் காரிருள் விலக்கி நிற்க ஈழக்கடல் ஏறி வந்த ஈகை கூடம் கரிகால குரலை மடுகின்ற மன்னவளே மாமணியே. வஞ்சகமில்லா ஜீவன்கள் எல்லாம் அந்த வல்லமைக்காய் ஒரு சேர்ந்து வெஞ்சினங்கள் கொண்டு நிதம் வெற்றி முரசை ஓங்கி அடித்து வெஞ்சமருக்காய் உயிரை விலையென கொடுத்து வெல்லும் வழியை பாதையாக்கி செஞ்சிவப்பு கம்பளத்தை உயரத் தூக்கும் ஓர்மத்தீயிற்காய் ஒருமித்து நஞ்சினை கழுத்தேந்தி நம்பிக்கைகளை நாளும் பொழுதும் விதைத்து விதைத்து அந்த மஞ்சன மாலைகளை மடிதாங்கிய மாபெரும் உயிர் நிலமே எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே என்றுரைத்து நற்பொங்கல் நாளதுவில் நற்கவி அரங்குதனில் நற்சந்தர்ப்பம் தந்து நின்ற பொற்புரு நெஞ்சங்கள் சைவத்தமிழ்ச் சங்கம், அன்பே சிவம், அண்ணன் சிங்கம் உள்ளிட்ட உருவாக்க குழுவினருக்கு நன்றி கூறி வருவேன் கவியாய் சுற்றி. நான் உங்கள் வெற்றி.
மணலாற்றின் தனித்துவத்தை மனசோடு இணைத்து நின்று அழகாக தந்தார் கவிஞர் வெற்றி துஷ்யந்தன். நன்றிகள் அவர்களுக்கு.